வணக்கம் நண்பர்களே, உங்கள் சொந்த சேனலுக்கு வருக. இன்று தியானத்தில் சுவாசத்தை நிறுத்தும் அதிசயம், அதாவது பிரீத்திகே பற்றி பேசுவோம். இன்று நாம் நம் மூக்கு, காதுகள், கண்கள், வாய் மற்றும் தோலை தியானிப்போம். இதனால் நம் உடலின் இந்த ஐந்து பாகங்கள் சுறுசுறுப்பாக மாறும். தொழில்நுட்பம் உங்கள் உடலை ஆரோக்கியமாக வைத்திருப்பது மட்டுமல்லாமல் மன அமைதியையும் அளிக்கிறது. நண்பர்களே, சுவாசம் நம் வாழ்க்கையின் அடிப்படை. ஆனால் சுவாசிக்கும் கலை மற்றும் அதை சரியாக நிறுத்துவதன் மூலம் உங்கள் உடல் மற்றும் மன வலிமையை அதிகரிக்க முடியும் என்பது உங்களுக்கு தெரியுமா? நாங்கள் பிராணாயாமம் மற்றும் சுவாசத்தை வைத்திருக்கும் நுட்பம் நண்பர்களே, தியான அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும் போதெல்லாம் இந்த ஐந்து உறுப்புகளுக்கும் முதலில் வரும் இடம் உங்கள் கண்கள், மூக்கு, காதுகள், வாய் மற்றும் தோல் என்பதை எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள். ஒருவர் பல ஆண்டுகளாக தியானம் செய்து அனுபவம் பெறவில்லை என்றால் அவரது மனம் ஏமாற்றமடைகிறது. தியானம் செய்யும் போது இந்த ஐந்து உறுப்புகளையும் அமைதிப்படுத்தினால், இந்த ஐந்து உறுப்புகளையும் சிறிது நேரம் உலக வாழ்க்கையிலிருந்து விலக்கி வைத்தால் நீங்கள் ஆன்மீக உலகத்தை அனுபவிப்பீர்கள். அப்போதுதான் நீங்கள் ஆன்மீக உலகத்துடன் இணைவீர்கள் என்று நான் உங்களுக்குச் சொல்ல விரும்புகிறேன். இந்த ஐந்து உறுப்புகளும் இப்படித்தான் என்பதை நீங்கள் காண்பீர்கள். ஆன்மீக உலகில் நீங்கள் அதை சரியாக பயன்படுத்த கற்றுக்கொண்டால் ஒரு நபர் வாழ்க்கையில் உயர்ந்த உயரங்களை அடைய முடியும். முதலில் மூக்கு வழியாக நாம் சுவாசிக்கிறோம். இந்த சுவாசம் நம் உடலின் எழுபத்தி இரண்டாயிரம் நாடிகளில் சுழன்று அவற்றை செயல்படுத்துகிறது. அதேபோல் நீங்கள் தியானத்தில் இருக்கும்போது இந்த சுவாசம் மெதுவாக உங்கள் உடலை தளர்த்தும். மேலும் உங்கள் மூக்கின் வழியாக தியானத்தின் அனுபவங்களையும் நீங்கள் உணருவீர்கள். தியானத்தின் போது நீங்கள் வாசனை மற்றும் துர்நாற்றம் இரண்டையும் உணர்கிறீர்கள். உங்கள் மூக்கு மட்டுமே அதை உணர முடியும். நீங்கள் இப்படித்தான் இருக்கிறீர்கள். இந்த உலகத்தை பார்க்கும் இரண்டு கண்கள் உள்ளன. நீங்கள் தியானத்தில் இருக்கும் பொழுது இந்த இரண்டு கண்கள் உலக வாழ்க்கையிலிருந்து மூடப்படும். உங்கள் உள்மனதின் கண் திறக்கிறது. இதன் காரணமாக நீங்கள் பார்வை மற்றும் பல வகையான படங்கள் மூலம் அனுபவங்களை பார்க்கிறீர்கள். நீங்கள் தியானத்தின் மூலம் பார்க்கிறீர்கள். அதேபோல் உங்களுக்கு இரண்டு காதுகள் உள்ளன. இந்த இரண்டு வருடங்கள் இந்த உலக வாழ்க்கையிலிருந்து பிரிக்கப்படும் போது, அதாவது இங்குள்ள ஒலிகளை கேட்பதை நிறுத்திவிட்டு தியானத்தில் ஈடுபடுகிறீர்கள். பின்னர் தியானத்தில் நீங்கள் இந்த பிரபஞ்சத்தை, அதாவது இந்த உலகத்தை பார்க்கிறீர்கள். பிரபஞ்சத்தில் எதிரொலிக்கிறது. அன்ஹத்நாதரின் சத்தம், பிரம்மநாதரின் குரல் போன்ற ஒலிகளை நீங்கள் கேட்கத் தொடங்குகிறீர்கள். தியானத்தில் பல வகையான ஒலிகளை கேட்கிறீர்கள். சங்கு மற்றும் புல்லாங்குழலின் சத்தம் உங்கள் மனதிற்கு வரத் தொடங்குகிறது. மேலும் பல நேரங்களில் யாரோ ஒருவர் நம் பெயரை உச்சரிப்பது போல் உணர்கிறீர்கள். யாராவது நம்மை கத்தியிருந்தால் அல்லது பெயர் சொல்லி அழைத்திருந்தால் உங்கள் காதுகளின் உதவியுடன் அவற்றை பூஜ்ய நிலைக்கு கொண்டு சென்று கேட்கக்கூடிய இன்னும் பல ஒலிகள் உள்ளன.
அதேபோல் நாம் தியானத்தில் செல்லும்போது நமது சருமமும். எனவே நமது சருமமே நம்மைச் சுற்றி எந்த வகையான ஆற்றல் உணரப்படுகிறது என்பதற்கான அறிகுறியை நமக்கு அளிக்கிறது. சில நேரங்களில் நமது உடல் குளிர்ச்சியாகவும் சில நேரங்களில் வெப்பமாகவும் உணர்கிறது. எனவே உங்கள் சருமம் உங்கள் கவனம் சரியான திசையில் செல்கிறது என்பதற்கான அறிகுறியையும் நமக்கு அளிக்கிறது. அதேபோல் உங்கள் நாக்கு, அதாவது உங்கள் நாக்கு, நீங்கள் தியானத்தில் சில விஷயங்களை பார்க்கும்போது உங்களுக்கு சில அனுபவங்கள் ஏற்படுகின்றன. பின்னர் உங்கள் நாக்கு அந்த விஷயங்களின் சுவையை உங்களுக்கு காட்டத் தொடங்குகிறது. நீங்கள் அந்த விஷயங்களை உணர்கிறீர்கள் என்று தெரிகிறது. பின்னர் இதேபோல் இந்த ஐந்து கூறுகளும் சேர்ந்து உங்களை தியானத்தின் ஆழத்திற்கு, அதாவது நேரடியாக அழைத்துச் செல்கின்றன. அதாவது இந்த ஐந்து கூறுகளையும் இந்த உலக வாழ்க்கையிலிருந்து சில வினாடிகள் சிறிது நேரம் உடைத்தாலும் தியானத்தின் மூலம் ஆன்மீகத்தில் ஈடுபடலாம். ஆன்மீகத்திலும் இந்த ஐந்து கூறுகள் மூலம் உங்கள் தியானம் சரியானது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். அது சரியான திசையில் செல்கிறதா இல்லையா? ஆன்மீகத்தின் ஒரு வித்தியாசமான உலகம் உள்ளது. நீங்கள் கண்களை மூடும்போது நீங்கள் காணும் இந்த இருள் இடையில் இந்த முழு உலகமும் அமைந்துள்ளது. நீங்கள் தியானத்தின் ஆழத்திற்குச் செல்லும் போது அதை பார்க்க வேண்டும். தியானம் சரியாகச் செய்யப்பட்டால் இந்த இருளை நீங்கள் கவனிக்க மாட்டீர்கள். உடலில் ஒளி தெரியும், நிறைய ஒளி, சூரியனைப் போல ஒளி உங்கள் தியானத்தில் பரவுவது போல. ஆனால் இதற்காக முதலில் நீங்கள் உங்கள் உடலை அமைதிப்படுத்த வேண்டும். நீங்கள் உடலை நிதானப்படுத்த வேண்டும். உடலை நிதானப்படுத்த மட்டுமே சுவாச தியானம் செய்யப்படுகிறது. சுவாசம் உங்கள் உடலுக்குள் சென்று உங்கள் உடலை அமைதிப்படுத்தி ஓய்வெடுக்கிறது. உங்கள் சுவாசம் முழு உடலையும் அடையும் வரை உடலின் அந்த பகுதி ஓய்வெடுக்க முடியாது. எனவே நீங்கள் ஒரு வசதியான நிலையில் உட்காருங்கள். உங்கள் முதுகை நேராக வைத்து கண்களை மூடி ஆழ்ந்த மூச்சை எடுங்கள். மூக்கு வழியாக மெதுவாக ஆழ்ந்த மூச்சை எடுங்கள். மூச்சை பத்து முதல் பதினைந்து வினாடிகள் பிடித்து மெதுவாக மூச்சை விடுங்கள். வாய் வழியாக மெதுவாக மூச்சை விடுங்கள். இதை ஐந்து முதல் பத்து முறை மீண்டும் செய்யவும். ஆரம்பத்தில் வசதியாகச் செய்து படிப்படியாக நேரத்தை அதிகரிக்கவும். நினைவில் கொள்ளுங்கள், வெறும் வயிற்றில் செய்யுங்கள். உங்களுக்கு மயக்கம் அல்லது சங்கடமாக உணர்ந்தால் உடனடியாக நிறுத்துங்கள். அதாவது சுவாசித்து உடலை நிதானப்படுத்துங்கள். இரண்டாவது விஷயம், உங்கள் மனம் வருகிறது. அதாவது உங்கள் மனம். உங்கள் மனதை அமைதிப்படுத்த நீங்கள் சுவாசத்தை பயன்படுத்துகிறீர்கள். அதை நான் எப்போதும் தியானிக்க வைக்கிறேன். இதை செய்வதன் மூலம் உங்கள் மனதில் வரும் எண்ணங்கள் அமைதியாகத் தொடங்குகின்றன. தியானத்தில் வரும் நல்ல எண்ணங்கள் கூட தவறானவை, மோசமான எண்ணங்கள் கூட தவறானவை. பிறகு எண்ணங்கள் வரவே கூடாது.
உங்கள் மூச்சும் மனமும் அமைதியாக இல்லாவிட்டால் எப்படி எண்ணங்கள் வராது? நீங்கள் நிலையை அடையும் வரை உங்கள் எண்ணங்கள் அமைதியாக இருக்காது. பெரும்பாலான மக்கள் எண்ணங்களுடன் சண்டையிட்டுக் கொண்டே இருப்பார்கள். இதன் காரணமாக அவர்களால் சரியாக கவனம் செலுத்த முடியவில்லை. எனவே நீங்கள் அனைவரும் உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது நல்லது செய்ய விரும்பினால், உங்கள் மனதை அமைதிப்படுத்த விரும்பினால், அதை நான் உங்களுக்குச் சொல்ல விரும்புகிறேன். உடல் ரீதியான நோய்களை வென்று தியானம் செய்ய விரும்பினால், அனுபவம் இல்லை என்றால், இன்றிலிருந்து உங்கள் தியான பயணத்தை தொடங்க விரும்பினால், இன்றைய தியானத்தை செய்யுங்கள். நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் உடனடியாக உங்கள் இரு கண்களையும் மூடிக்கொள்ளுங்கள். உட்கார்ந்திருக்கும் போதும் இந்த தியானத்தை செய்யலாம். படுத்திருக்கும் போது கூட இதை செய்யலாம். உங்கள் முதுகெலும்பு மட்டுமே முற்றிலும் நேராக இருக்க வேண்டும். ஐந்து கூறுகள் குறித்த இந்த தியானம் உங்கள் முழு தியானத்தின் ஆன்மீக உலகத்தையும் மாற்றும். எனவே இப்போது நீங்கள் அனைவரும் உங்கள் இரு கண்களையும் மூடிக்கொண்டு ஆழ்ந்த மூச்சை எடுக்கத் தொடங்குங்கள். முதலில் நாம் நமது மூச்சை பயன்படுத்துவோம், அதாவது நமது மூக்கை பயன்படுத்துவோம். இந்த உதவியுடன் நமது முழு உடலையும் அமைதிப்படுத்துவோம். எனவே அனைவரும் ஆழ்ந்த மூச்சை எடுக்கத் தொடங்குகிறார்கள். மூச்சில் உங்கள் கவனத்தை வைத்திருங்கள். மூச்சு உள்ளே சென்று வெளியே வருகிறது. உங்கள் மூச்சோடு உடலை முழுமையாக தளர்வாக விட்டுவிட்டு முற்றிலும் அமைதியாக இருங்கள். ஒரு விஷயத்தில் சிறப்பு கவனம் செலுத்துங்கள். யாரும் உடலை மீண்டும் மீண்டும் அசைக்க மாட்டார்கள். நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் நீங்கள் அதே நிலையில் இருக்க வேண்டும். உங்கள் சுவாசத்தில் கவனம் செலுத்துங்கள். எந்த கேலியும் செய்யாதீர்கள். இப்போது நீங்கள் உங்களுக்குள் ஒரு ஆழமான மூச்சை எடுத்துக் கொள்ளுங்கள். உங்கள் மூச்சை உள்ளே பிடித்துக் கொள்ளுங்கள் ஐயா. தலை முதல் கால் வரை உங்கள் உடலை உள்ளே இருந்து உணருங்கள். இப்போது மெதுவாக மூச்சை இழுக்கவும். மீண்டும் ஒரு ஆழமான மூச்சை உள்ளிழுக்கவும். மூச்சை பிடித்துக் கொள்ளுங்கள். உங்கள் உடலை தலை முதல் கால் வரை உணருங்கள். இப்போது மெதுவாக மூச்சை விடுங்கள். அதை விட்டுவிடுங்கள். முழுமையாக அமைதியாக இருங்கள். மீண்டும் ஒரு ஆழமான லேசான மூச்சை உள்ளிழுக்கவும். இந்த மூச்சு மெதுவாக உங்கள் உடல் முழுவதும் பரவுவதை உங்கள் உடல் முழுவதும் ஒளியாக உணருங்கள். இப்போது மெதுவாக மூச்சை விடுங்கள். உங்கள் இரு கைகளையும் முழுமையாக பிடித்துக் கொள்ளுங்கள். தளர்வாக இணைக்கவும். உங்கள் இரண்டு கைகளும் முற்றிலும் அமைதியாக, முற்றிலும் அமைதியாக, முற்றிலும் தளர்வாக மாறுவதை உணருங்கள். இப்போது உங்கள் இரண்டு கைகளையும் மெதுவாக முழுமையாக தளர்வாக விடுங்கள். இரண்டு கைகளையும் முழுமையாக தளர்வாக, முற்றிலும் தளர்வாக, மேலும் தளர்வாக விடுங்கள். இப்போது உங்கள் கவனத்தை இரண்டு தோள்களிலும் செலுத்துங்கள். ஆழ்ந்த மூச்சை உள்ளிழுத்து, மூச்சை உள்ளே பிடித்து இரண்டு தோள்களையும் உணருங்கள். இரண்டு தோள்களுக்குள்ளும் உள்ள கனத்தை உணருங்கள். இப்போது மெதுவாக மூச்சை வெளியேற்றுங்கள். இரண்டு தோள்களையும் முழுமையாக தளர்த்தவும். இப்போது உங்கள் வயிற்றில் தியானத்துடன் வாருங்கள். மூச்சு வயிற்றில் உள்ளேயும் வெளியேயும் வருகிறது. இப்போது நீங்கள் அனைவரும் உங்கள் முதுகில் உள்ள உங்கள் முதுகெலும்பில் தியானிப்பீர்கள். ஆடைகள் உங்கள் முதுகைத் தொடுவதை நீங்கள் உணரலாம். உங்கள் முதுகெலும்பு உங்கள் முதுகின் நடுவில் உள்ளது. தொடர்ந்து உணருங்கள். உள்ளே ஒரு ஆழமான மூச்சை எடுத்து முதுகெலும்பை உணருங்கள். இப்போது மெதுவாக மூச்சை வெளியே விடுங்கள். முற்றிலும் அமைதியாக இருங்கள். முற்றிலும் தளர்வாக இருங்கள். இதுபோல தியானத்தில் இருங்கள். அமைதியாக இருங்கள் மற்றும் உங்கள் இரண்டு கால்களிலும் கவனத்தை செலுத்துங்கள். இரண்டு கால்களையும் உணர்ந்து அவற்றை முழுமையாக தளர்வாக விடுங்கள். இரண்டு கால்களும் முழுமையாக தளர்வாக உணருங்கள். இரண்டு கால்களும் முழுமையாக தளர்வாக மாறுகின்றன. இரண்டு கால்களும் அமைதியாகி வருகின்றன. அவற்றை இன்னும் தளர்வாக விடுங்கள். உங்கள் இரண்டு கால்களும் முற்றிலும் அமைதியாக உள்ளன. உங்களுக்குள் ஒரு ஆழமான மூச்சை எடுங்கள். இரண்டு கால்களையும் உணருங்கள். சுவாசம் உங்கள் இரு கால்களையும் அடைகிறது. இப்போது மெதுவாக மூச்சை வெளியேற்றுங்கள். இரண்டு கால்களையும் முழுமையாக தளர்வாக விடுங்கள். இரண்டு கால்களையும் முழுமையாக தளர்வாக விடுங்கள். முற்றிலும் தளர்வாக இருங்கள். முற்றிலும் அமைதியாக இருங்கள். இப்போது இந்த மூச்சு உங்கள் முழு உடலும் நிலையானதாக, அமைதியாக
ஓய்வெடுக்கிறது. உங்கள் உடல் எந்த நிலையில் இருந்தாலும் அது அமைதியாகி வருகிறது. நான் இருப்பது போல் உணர்ந்து கொண்டே இருங்கள். உங்கள் முழு உடலும் நிலையாகி வருகிறது. அது அமைதியாகி வருகிறது. இப்போது நீங்கள் அனைவரும் உங்கள் இரு கண்களையும் தியானிப்பீர்கள். இரண்டு கண்களையும் உள்ளிருந்து உணருவீர்கள். உங்கள் இரண்டு கண்களையும் ஒளிர விட்டுவிட்டு இரண்டு கண்களையும் உள்ளிருந்து உணருவீர்கள். உங்கள் இரண்டு கண்களாலும் தியானத்தில் இந்த ஆன்மீகத்தை காண்கிறீர்கள். இந்த இரண்டு கண்களால் நீங்கள் உலகை பார்க்கிறீர்கள், இந்த இருளை பார்க்கிறீர்கள். இந்த இரண்டு கண்களின் உதவியுடன் நீங்கள் பார்க்க முடிகிறது. நீங்கள் முற்றிலும் அமைதியாக இருக்க வேண்டும். இந்த இருள் நிறைந்த உலகத்தை நீங்கள் இரண்டு கண்களாலும் பார்க்கிறீர்கள். இருள் வெகு தொலைவில் உள்ளது. இது இருளில் மங்கலான வெளிச்சத்தை காண்கிறீர்கள். இந்த வெறிச்சோடிய இருளில் என் குரலுக்குப் பின்னால் ஒரு குரல் எதிரொலிக்கிறது. நீங்கள் அதை உங்கள் இரண்டு காதுகளின் உதவியுடன் கேட்கிறீர்கள். அமைதியாக இருங்கள், முற்றிலும் அமைதியாக இருங்கள். என் குரலுக்குப் பின்னால் இசை ஒலிப்பதை நீங்கள் கேட்கிறீர்கள். அதனுடன் இணைந்திருங்கள். அமைதியாக இருங்கள். எந்த அசைவும் செய்யாதீர்கள். உங்கள் வாயில் கவனத்தை ஈர்க்கவும், உங்கள் நாக்கில் கவனம் செலுத்தவும். உங்கள் நாக்கு உங்கள் இரண்டு தாடைகளின் நடுவில் உள்ளது. இங்கிருந்துதான் நீங்கள் உணவின் சுவையை பெறுகிறீர்கள். உங்கள் முழு முகத்தையும் உணர முடிகிறது. முற்றிலும் அமைதியாக இருங்கள். முற்றிலும் நிதானமாக இருங்கள். உங்கள் முழு உடலும் அமைதியாகி வருகிறது, நிதானமாகி வருகிறது. இப்போது நீங்கள் அனைவரும் உங்கள் கவனத்தை உங்கள் சருமத்திற்கு கொண்டு வருவீர்கள். உங்கள் சருமத்திற்கு உங்கள் கவனத்தை கொண்டு வருவீர்கள். உங்கள் உடலின் தோலுக்கு, உங்கள் முகத்தில் உங்கள் கவனத்தை கொண்டு வருவீர்கள். தென்றலை உணருங்கள். உங்கள் முகத்தைச் சுற்றி காற்று வீசுவதை நீங்கள் உணர முடியும். அமைதியாக இருங்கள், நிதானமாக இருங்கள்.
உங்கள் முகத்தைச் சுற்றி காற்று வீசுவதை நீங்கள் உணர்கிறீர்கள். முற்றிலும் அமைதியாக இருங்கள். முற்றிலும் நிதானமாக இருங்கள். இரண்டு கைகளிலும் காற்றை உணருங்கள். இரண்டு கைகள், உங்கள் கைகளில் காற்று வீசுவதை உணருங்கள். உங்கள் இரு கைகளின் தோலையும் தியானித்துக் கொண்டே இருங்கள். உங்கள் இரு கைகளிலும் காற்று வீசுவதை உணருங்கள். முற்றிலும் நிதானமாக இருங்கள். உங்கள் உடலில் காற்று வீசுவதை நீங்கள் உணர்கிறீர்கள். உங்களைச் சுற்றி குளிர்ச்சியை உணர்கிறீர்கள். குளிர் காற்று வீசுகிறது. உங்கள் உடலில் இதை உணர்கிறீர்கள். உங்கள் உடலில் காற்று வீசுவதை நீங்கள் உணரும்போது உங்கள் உடல் மேலும் தளர்வாகி வருகிறது. உங்கள் உடல் மேலும் தளர்வாகி வருகிறது. உங்கள் உடலை முழுமையாக தளர்வாக விட்டுவிடுங்கள். இந்த இருளை பார்த்து உங்கள் உடலை முழுவதுமாக தளர்வாக விடுங்கள். இப்போது படிப்படியாக உங்கள் உடலில் வெறுமை உருவாகிறது. உங்கள் சுவாசம் மெதுவாகிறது. உங்கள் சுவாசத்தின் வேகம் குறைகிறது. இந்த சுவாசங்கள் உங்கள் சுவாசத்தைப் போல அமைதியாகின்றன. நீங்கள் அமைதியாகி வருகிறீர்கள். எப்படியோ உங்கள் உடல் மேலும் தளர்வாகி வருகிறது. எந்த கவலையும் இல்லை, மன அழுத்தமும் இல்லை. இப்படி தியானத்தில் இருங்கள். உங்கள் உடல் தளர்வாக உணருங்கள். உங்கள் உடலில் வெறுமையை அனுபவித்துக் கொண்டே இருங்கள். இது படிப்படியாக என் உடலில் பரவுகிறது. முற்றிலும் அமைதியாக இருங்கள். முற்றிலும் தளர்வாக இருங்கள் மற்றும் உங்கள் கவனத்தை உங்கள் நெற்றியில் கொண்டு வாருங்கள். உங்கள் நெற்றியில் ஒரு திரிபு படிப்படியாக உருவாகிறது. உங்கள் நெற்றியில் ஒரு திரிபு. உங்கள் நெற்றியில் ஒரு திரிபு. நீங்கள் முற்றிலும் நிம்மதியாக உணர்கிறீர்கள். தியானத்தில் இருங்கள். அமைதியாக இருங்கள். உங்களுக்கு முன்னால் தெரியும் இருளின் ஆழத்தில் மூழ்கிக் கொண்டே இருங்கள். இந்த இருளின் ஆழத்தில் நுழைந்து மேலும் மேலும் ஆழமாகச் சென்று முற்றிலும் அமைதியாக நுழையுங்கள். முற்றிலும் நிதானமாக இருங்கள். இந்த இருள் வெகு தூரம் பரவி நீங்கள் இந்த இருளின் நடுவில் இருக்கிறீர்கள். இந்த இருளின் நடுவில் உங்கள் உடல் காற்று போல ஒளியாகி ஆழத்திற்குச் செல்கிறது. உங்கள் உடல் முற்றிலும் இலகுவாகிவிட்டது. அது முற்றிலும் இலகுவாகிவிட்டது. அமைதியாக இருங்கள். நிதானமாக இருங்கள். எந்த அசைவும் இல்லை. முற்றிலும் அமைதியாக இருங்கள். ஒரு நிமிடம் இந்த இருளை பார்த்து கொண்டே இருங்கள்.
அதன் பிறகு நாம் மெதுவாக இந்த தியானத்திலிருந்து திரும்புவோம். தியானத்தின் கூடுதல் அனுபவத்தை நான் உங்களுக்குச் சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் இதை கற்றுக்கொள்ள விரும்புகிறீர்கள். இது தியானத்தின் முதல் படி. மேலும் படிகளையும் நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். அறிய விரும்புகிறீர்கள். மூன்றாவது, கண்ணைச் செயல்படுத்த விரும்புகிறீர்களா? குண்டலினியை எழுப்ப விரும்புகிறீர்களா? ஏழு சக்கர குணப்படுத்துதலை கற்றுக்கொள்ள விரும்புகிறீர்களா? திரதக யோகா பயிற்சி செய்ய விரும்புகிறீர்களா? பின்னர் நீங்கள் எங்களுடன் சேரலாம். இந்த தியானத்தின் மூலம் உங்களுக்குள் இருக்கும் அனைத்து எதிர்மறை எண்ணங்களிலிருந்தும் விடுபடுவீர்கள்.
வி நீங்கள் இன்னும் ஆழமாகச் செல்ல விரும்பினால் நீங்கள் எங்கள் சேனலுக்குச் செல்லலாம். அங்கு நீங்கள் பார்ப்பதன் மூலம் கற்றுக்கொள்ளக்கூடிய கூடுதல் தியான வீடியோக்களை பெறுவீர்கள். இப்போது நீங்கள் அனைவரும் ஆழ்ந்த மூச்சை எடுக்கத் தொடங்குங்கள். முற்றிலும் அமைதியாக இருங்கள் மற்றும் இரு கைகளிலும் இயக்கத்தை உருவாக்குங்கள். இரண்டு கால்களிலும் இயக்கம், இரண்டு கைகளிலும் இயக்கம், தோள்களில் இயக்கம், கழுத்தில் இயக்கம். இரண்டு கைகளையும் கண்களில் வைத்து மெதுவாக உங்கள் கண்களை திறக்கவும். இது இன்றைய நமது தியானத்தை நிறைவு செய்கிறது. நீங்கள் அனுபவித்ததை கருத்துப் பெட்டியில் எங்களிடம் கூறுங்கள். காணொளியின் போது நான் ஏதேனும் தவறு செய்திருந்தால் மன்னிக்கவும். மீதமுள்ள காணொளிகளை லைக் செய்து சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். விரைவில் மற்றொரு புதிய காணொளியுடன் உங்களை சந்திப்பேன். நன்றி.